الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக அறியப்பட வேண்டிய நபி தோழர்கள் மற்றும் தோழியர்கள் என்ற தலைப்பின் கீழ் சில நபி தோழர்களுடைய வரலாறையும் நபி தோழியர்களுடைய வரலாறையும் இன்ஷா அல்லாஹ் தொடர் உரையாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்று நாம் தேர்வு செய்யப்பட்ட ஒரு நபி தோழர் யார் என்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே வாழ்ந்த எண்ணற்ற நபி தோழர்களுக்கு பொருளாதாரம் அற்றவர்களாக அதிகமானோர் இருந்தார்கள். பொருளாதாரம் கொடுக்கப்பட்ட நபி தோழர்கள் எவ்வளவு பேர் என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த நபி தோழர்கள் எல்லாம் இருந்தார்கள். அவர்களோடு வாழ்ந்த ஒரு நபி தோழர் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி. இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி அவர்கள் அல்லாஹ்வால் பெரும் பாக்கியம் செய்தவராக இருந்தார்கள். பொருளாதாரத்திலே அல்லாஹ் பேர் அருள் கொடையை வழங்கியிருந்தான். யார் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி என்று வரலாறுகளிலே நாம் புரட்டினால், ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்ற ஒன்பது நபி தோழர்களில் இவரும் ஒருவர். அர்க்கம் ரலி வீட்டிலே இஸ்லாத்தை ஏற்ற எட்டிலிருந்து ஒன்பது நபி தோழர்களில் இவரும் ஒருவர். இந்த இஸ்லாத்திற்காக முதன் முதலாக பத்ருடைய போர்க்களத்திலும் கலந்து கொண்ட நபி தோழர். அல்லாஹ்வுடைய தூதர் இவருக்கு மிக முக்கியமான பொறுப்பை கொடுக்கிறாங்க. யார் என்றால், அபு ஜஹிலை இவர்கள் போரிலே தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு தான் தர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நபி தோழர். அவருடைய இருபுறமும் வலப்புறமும் இடப்புறமும் இரு சிறுவர்கள் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த இரு சிறுவர்கள் கேட்கிறாங்க, அன அபு ஜஹல், யார் இந்த அபு ஜஹல் என்று கேட்டார்கள். முஆத் பின் அல் ஜமூஹ் என்ற அந்த இரண்டு சிறுவர்கள் நபி தோழர்கள். களத்திலே அவர்கள் அபு ஜஹலை கொன்றார்கள் என்பது வரலாறு. அப்படிப்பட்ட மிக முக்கியமான நபி தோழர் தான் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி. இவருடைய இயற்பெயர் என்னவென்றால் அபு முஹம்மது. அபு முஹம்மது என்பதுதான் இவருடைய இயற்பெயர். சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து நபி தோழர்களில் இவரும் ஒரு மிகச்சிறந்த நபி தோழர். பத்து நபர்களில் இவரும் ஒருவர். உஹதுடைய போர்க்களத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் அரணாக நின்ற ஒரு நபி தோழர். கிட்டத்தட்ட உஹதுடைய போர்க்களத்திலே இருபதுக்கு மேற்பட்ட காயங்களை உடலிலே ஏற்ற நபி தோழர். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் நெருக்கமான சொந்தம் எந்த வகைன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தாயார் ஆமினா அவர்களுடைய வகையில் அவருடைய பரம்பரையில் மிக நெருங்கிய சொந்தக்காரர். அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியான ஜைனப் பின் ஜக்ஸ் ரலி அவருடைய கூட பிறந்த சகோதரி உம்மு ஹபீபா பின் சக்ஸை திருமணம் செய்த நபர்தான் இந்த அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் ரலி. ஆக மிக நெருங்கிய ஒரு சொந்தக்காரர். அல்லாஹ்வுடைய தூதருடைய வயதிற்கும் இவருடைய வயதிற்கும் ஒரு பத்து வருஷம்தான் வித்தியாசம். ஆக சிறந்த ஒரு நபி தோழர். பொதுவா இந்த உலகத்துல நம்மளுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஒரு நபர்கள்லாம் சொன்னா எதை தொட்டாலும் பொன்னாகும் சொல்லுவோம் இல்லையா? அவர் எந்த வியாபாரத்துல கை வச்சாலும் சரிதான், அவர் கை வைக்கிற வியாபாரமே பரக்கத்தான் இருக்குப்பா அப்படி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி எந்த ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் சரி, அதிலே அல்லாஹ் பிரம்மாண்டமான பரக்கத்தை பேர் அருளை பொருந்திருந்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இவர் மக்கால வாழும் போதும் பெரும் பணக்காரர், பெரும் வசதி படைத்தவர். அதே போன்று மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஜியாரத் செய்யறாங்க. அப்ப அப்துல் ரஹ்மான் அவுஃபும் அவங்களும் கூட போறாங்க. போன இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அன்சாரி தோழர்களே ஒவ்வொரு ஜியாரத் செய்து வந்த நபி தோழர்களோடு இணைக்கிறாங்க. அப்படி இணைக்கையில அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் நிறைய வசதி படைத்தவர். இந்த இஸ்லாத்திற்காக தன்னுடைய சொத்து பத்துக்களை சொந்தங்களை உதறிவிட்டு வந்திருக்காரு. இவருக்கு யாரை இணைப்பது என்று இறுதியாக சாது இப்னு ரஃபீக் ரலி என்ற ஒரு அன்சாரி தோழரை அவங்களோட இணைச்சு விடுறாங்க. இவங்களோட தான் நீங்க இருக்கணும், இவர்களோடு இருங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் இணைத்து விடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இந்த ரஃபீக் ரலி என்ன பண்றாங்கன்னா, சாது இப்னு ரஃபீக் ரலி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்கள அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போய் அவருடைய பொருளாதாரத்தை காமிக்கிறாங்க, அவருடைய செல்வங்களை காமிக்கிறார்கள், அவருடைய தொழில்களை காமிக்கிறாங்க, இறுதியாக அவருடைய மனைவிமார்களையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கேட்கிறாங்க, ரஃபீக் அவர்களே, எதற்காக எல்லாத்தையும் என்கிட்ட காமிக்கிறீங்க, என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லில, அன்சாரி தோழர்கள் அல்லாஹுவால் பரக்கத் செய்யப்பட்டவர்கள். எல்லா விஷயத்திலும் தியாகம் பார்த்தீங்கன்னா அன்சாரி தோழர்கள் அளப்பெரியது. அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். இவ்வளவு பெரிய புகழுக்கு சொந்தக்காரர்கள். அப்ப சொல்லையில அவங்க சொல்றாங்க, என்னுடைய சொத்திலே சரிபாதி தருவதாக நான் முடிவு செய்துள்ளேன். நீங்க முஹாஜிர்கள் இங்க வந்துட்டீங்க, எங்களை அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு பொறுப்பா போட்டாங்க, அதனால என் சொத்துல சரிபாதியை தர்றேன். மேலும் சொல்றாங்க, எனக்கு இரண்டு மனைவிமார்கள் இருக்கிறாங்க, அதிலே ஒருவரை நான் தலாக் செய்து விடுகின்றேன். அவருடைய காலக்கெடு முடிந்த பின்பு அவர்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு தியாகம் பாருங்க. அப்போ அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்றாங்க, ஒரு துவா செய்யறாங்க, அதெல்லாம் எனக்கு வேணாம் பாபா, உங்க பொருளாதாரமும் வேணாம், உங்க மனைவி மாதிரி யாரும் வேணாம் சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஒரு துவா செய்யறாங்க. பாரக் அல்லாஹு லக பி அஹ்லிஹி வ மாலிஹி, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வானாக, மேலும் உங்களோட குடும்பத்தாருக்கு அவர் பரக்கத் செய்வானாக என்று அவங்க துவா செஞ்சுட்டு எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு ரஃபீக்கை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்ன உதவி கேட்கிறாங்க? துல்லுனி அலசு, எனக்கு கடை வீதியை காமிச்சு கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன், மத்ததெல்லாம் பொருளாதாரமா அதை நான் பாத்துக்கிறேன், எனக்கு கடை வீதியை மட்டும் காமிச்சு கொடுத்தா போதும்னு சொல்லி கடை வீதியில போய் விடுறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்க தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. என்ன தொழில் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அக்கித்தன் வசமணன், பாலும் நெய்யும் பாலாடை கட்டியும், இவ்வளவுதான். வேற பெரிய அளவுக்கு பிசினஸ் கிடையாது, சின்ன அளவுக்குள்ள ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆரம்பித்தால் அல்லாஹ் மறைமுகமான அருளை செய்கின்றான். எந்த அளவுக்கு அருள்? பொதுவா நம்ம ஒருத்தர் நம்ம சொத்துல பாதி தர்றேன்னு சொன்னா சும்மா இருக்க மாட்டோம். எந்த அளவுக்கு வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கிறோம். அந்த நபி தோழர் சொல்றாரு, என்னுடைய பொருளாதாரத்திலே பாதி தருகின்றேன், என்னுடைய மனைவியாரில் ஒருவரை விட்டு கொடுக்கின்றேன். அந்த அளவுக்கு ஒரு தியாகம் பண்றார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அனைத்தையும் உதறி விடுகிறார். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை பாபா, நான் உழைத்து நான் சாப்பிட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இல்லையா, வாங்குகின்ற கையை விட கொடுக்கின்ற கைதான் உயர்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு பேர் அருளுக்கு சொந்தக்காரர் தான் இந்த நபி தோழர். ஒரு தொழில் ஆரம்பித்து சிறிது காலம் செல்கின்றது, பொருளாதாரத்தை ஏற்றாங்க. பொருளாதாரத்தை ஏற்றிட்டா அடுத்த ஒரு மனிதனுக்கு தேவை என்ன? திருமணம். இப்போலாம் காலகட்டத்துல நம்மளோட என்ன எப்படி வந்துருச்சுன்னா, பெரிய ஒரு வீடு கட்டணும், ஒரு பிரம்மாண்டமான மாளிகை கட்டணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இதுக்கடுத்தான் திருமணம். ஆனால் நபி தோழருடைய வாழ்க்கை எப்படி கிடையாது. ஒரு குடும்பத்தை பாதுகாக்க தேவையான பொருளாதாரம் வந்து விட்டதா, அவர்கள் திருமணம் செய்து அவருடைய பார்வையை கண்ணியப்படுத்த வேண்டும், அவருடைய நன்மையான காரியம் அடைய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்க திருமணம் செய்யறாங்க. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள பாக்குறாங்க. மகியம் என்ன, உங்க சட்டையில ஏதோ சாயம் மாதிரி இருக்குது, ஒரு வாசனை திரவியம் வருதே அப்படின்னு கேட்கல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அன்சாரி பெண்ணிலே ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்துள்ளேன் என்று சொல்லிய மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மா சுத்து இலைகா, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல சந்தோஷமான விஷயம். மா சுத்து இலைகா, என்ன நீ மகர் கொடுத்த, எதை மகரா கொடுத்த அப்படிங்கல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்றாங்க, நவாத்து மின் ஹப், ஒரு பேரிச்சம்பளம் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தங்க கட்டியை, பேரிச்சம்பளம் கொட்டை அளவு இருக்கக்கூடிய ஒரு தங்க கட்டியை நான் அன்பளிப்பாக பரிசு அவருக்கு திருமண நன்கொடையாக கொடுத்தேன், மகராக கொடுத்தேன்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவளின் ஏதாவது வலிமா விருந்து கொடு, வளவு பிசார், ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆட்டையாவது அறுத்து ஒரு வலிமா கொடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு வற்புறுத்துறாங்க, அறிவுறுத்துறாங்க. அப்போ இதுல அடிப்படை என்ன, இவருடைய வாழ்க்கையிலிருந்து இதுல இருந்து பெற வேண்டிய படிப்பினை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய பொருளாதாரம் இருந்தாலும் போதும், தனக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளக்கூடிய சக்தி இருந்தால் போதும், திருமணம் செய்வது கடமை. நாற்பது ஐம்பது வயதை தாண்டி செல்லும் மணமகன் என்னென்ன பாரு, பெரிய வீடு கட்டினவன தான் திருமணம் பண்ண, அது இஸ்லாத்துல கடமை கிடையாது. ஒரு பெண்ணிற்கு உணவிற்கும் அவருடைய கண்ணியத்திற்கும் நீ உடுத்துகின்ற ஆடை போல அவளுக்கும் வாங்கி கொடுத்தால் போதும். இதுதான் இஸ்லாத்துல அடிப்படை. ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை இதுதான். ஆனா நம்மளோட புரிதல் வேற மாதிரி இருக்கு. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருக்கே தெரியாம திருமணம் நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்ப திருமணம்னா எப்படி நடக்குது? ஒரு பிரம்மாண்டமான மண்டபத்தை பிடிச்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அழைத்து விருந்து உபசரிப்பு. இன்னும் சொல்ல போனா இஸ்லாத்தில் நடக்கின்ற ஒரு படும் கேவலம் என்னன்னு தெரியுமா? கல்யாணம் என்ற பெயரால் கூத்துக்கள். மாப்பிள பொண்ணை பைக்ல விட்டு அப்படியே மேடையில வர்றாரு, சுத்தி வர்றாரு. திருமணமாகி இன்னும் முடியல, இன்னும் நிக்கா எழுதி முடிக்கல, ஆனா பொண்ணு அதுக்குள்ள கூட்டிட்டு வர்றாரு. இது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு அடிப்படை. இதை ஒரு கூத்தாக செய்யறாங்க. ஆனா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களுடைய திருமணத்தை பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கே தெரியாது. யார் அவர்? மார்க்க அறிஞர், தலைவர், மிக சொந்தக்காரர், நெருங்கிய சொந்தக்காரர், அனைவரையும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு கூட்டிட்டு வந்த ஒரு பிரம்மாண்டமான நபி தோ நபி. இவங்களுக்கே தெரியாம திருமணம் நடக்குது. அடுத்து வலிமா விஷயத்தை சொல்லையில அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குறைந்தது ஒரு ஆட்டையாவது உன் சக்திக்கு இயன்று கொடு. அப்போ வலிமா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம் இருக்கக்கூடாது, அவங்க உங்க சக்திக்கு என்ன இருக்கோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். இது அடிப்படையா உங்க வாழ்க்கையிலிருந்து நம்ம பாடம் தெரிஞ்சு கொள்ளலாம். இதை விட இவருடைய வாழ்க்கையிலே இன்னும் நிறைய படிப்பினை பாடங்கள் உள்ளது. எந்த அளவுக்குன்னா, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய மெம்பரில் ஏறி உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலே ஷியாம் தேசத்திலிருந்து கிட்டத்தட்ட முன்னூறிலிருந்து நானூறு ஒட்டகங்கள் நிறைய வணிக பொருட்கள் வந்து அடி மதீனாக்குள்ள வருது. இதை அறிந்த நபி தோழர்கள், பயான் ஜிம்மாவுடைய உரையில் இருந்த நபி தோழர்கள், ஆரம்ப காலகட்டம் உரையில் அமர்ந்திருந்த நபி தோழர்கள் அப்படியே விட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். பத்திலிருந்து ஒரு பன்னெண்டு நபி தோழர்களை தவிர அல்லாஹ் கடுமையா கண்டிச்சு குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குறான். இதை விட்டு ஓடி விடுகிறார்கள். வா இந்தல்லாஹ், அல்லாவில் அல்லாவிடத்தில் இருக்கின்ற ஹைரும் மினத்திஜாரா, வியாபாரத்தையும் வீணானதையும் விட சிறந்தது. வல்லாஹு ஹைருர் ராசிகீன், அல்லாவிடம் இருப்பதே ஆகச் சிறந்தது என்று படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல வசனத்தை இறக்குறான். ஒரு பொருளாதாரத்தை, ஒரு வியாபாரத்தை, ஒரு வீணானதை கண்டால் தொழுது கொண்ட நிலையிலே முகம்மதே உங்களை விட்டு ஓடிவிட்டார்கள், சொல்லுங்கள் அவர்களுக்கு இதை விட சிறந்தது அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி முடித்த மாத்திரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே துவா செய்யறாங்க. என்ன துவா செய்யறாங்க? பன்னெண்டு நபர்களை பார்த்து சொர்க்கவாசிகள் என்று துவா செய்யறாங்க. அபூபக்கர் ஃபின் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஜன்னா என்று சில நபி தோழர்களை அப்படியே அந்த பன்னெண்டு நபி தோழர்களை பட்டியலிடுறாங்க. அப்போ அந்த சொர்க்கவாசின்னு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை யார் பெற்றிருக்கா? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். இதுல மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஷியாம் தேசத்திலிருந்து வந்த முன்னூறுல இருந்து நானூறு ஒட்டகங்கள் முறை வணிக பொருட்கள் வந்துச்சு. இது யாருக்காக வந்தது தெரியுமா? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களுக்காகத்தான் வந்துச்சு. அவர்களிடம் வந்து ஒப்படைத்தால் அவர்கள் வியாபாரம் செய்து நமக்கு லாபம் ஈட்டி தருவார்கள் என்ற காரணத்திற்காக அவரை தேடிதான் அந்த வணிக கூட்டமே வருது. அப்படிப்பட்ட அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அந்த ஜிம்மாவுடைய உரையில் இருக்கின்றார். மற்ற நபி தோழர்கள் சென்று விடுகிறார்கள். இது அல்லாஹ் வன்மையா கண்டிக்கிறான். ஆக இதிலிருந்து ஒரு அடிப்படை என்ன தெரியுமா? ஜிம்மாவிற்கு நாற்பது நபர்கள் இருக்க வேண்டும், முப்பது நபர்கள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை கிடையாது. குறைந்த நபர்கள் இருந்தாலே போதும். ஒரு பரலான தொழுகைக்கு எத்தனை நபர்கள் தேவை? குறைந்தது மூன்று நபர்கள் இருந்தால் நீங்க ஜிம்மா நடத்திடலாம், அது போதுமான. இதுதான் இதற்கான அளவுகோல். அடுத்து இவருக்கு பிரம்மாண்டமான அருளை அல்லாஹ் புரிகின்றான். இவருடைய பொருளாதாரத்திலே எந்த அளவுக்கு அருள் புரிந்தான் என்றால், மதீனாவிலே எந்த அளவிற்கு செல்வந்தனாக இருந்தாரோ அதை விட மக்காவில் ஒருபடி மேல செல்வந்தன் அல்லாஹ் ஆக்குறான். அப்படிப்பட்ட பொருளாதாரம் வந்தாலும் இவருடைய தன் அடக்கம், ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்துல வாழையில அல்லாஹ் பொருளாதாரத்தை திடீர்னு அதிகப்படுத்துவான். ஒரு வியாபாரம் ஆரம்பிப்பார், அந்த வியாபாரம் அல்லாஹ் பரக்கத்தால கோடிக்கணக்கில் சம்பாதிப்பார். சம்பாரிச்சு கொஞ்ச நாள்ல அவருடைய பழக்க வழக்கத்துல மாற்றத்தை பார்ப்போம். எந்த ஒரு மனிதனுக்கு பரக்கத் அருள் கொடுக்கப்பட்டாலும் பணம் கொடுக்கப்பட்டாலும் அந்த மனிதனுக்கு உள்ளடக்கமும் நாவடக்கமும் தன்னடக்கமும் வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதன் அழிந்து விடுவான். உமர் அலி அவருடைய ஆட்சி காலம், அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் அலி ஆட்சி காலம் முடிகிறது. பின்பு உமர் இப்னு ஹத்தாப் அலி அவருடைய ஆட்சி காலம், அதிலேயும் மிக பிரம்மாண்டமான செல்வத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அப்போ என்ன அங்க நடக்குதுன்னா, அவங்களுடைய கடைசி நேரம் உமர் அலி அவர்கள் குத்தப்பட்டு ரொம்ப கண்டிஷன் மரணித்து விடுவார் என்ற அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த சூழலிலே, அப்ப அந்த கடைசி நேரத்துல கூட, அந்த குத்தப்பட்ட நேரத்தில் கூட அபூ சல்ஹா பைரோஸ் என்ற கேடுகட்ட அயோக்கியன் குத்திய நிலையில் கூட பின்னாடி இருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவருடைய கரத்தை பிடித்துதான் இமாமத்து பண்ண சொல்றாங்க. அப்போ முன் நிறுத்தையில மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இருக்கக்கூடிய நபி தோழர்களில் இவர் மிக முக்கியமான நபி தோழர், அடுத்து உமர் உமர் அலி அவங்களுக்கு அடுத்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் தான் ஆட்சி கட்டிலில் அமர்வார் என்று ஒரு கூட்டம் கிளம்புகின்றது. ஃபித்னாவும் அப்படியே உமர் அலி ஆட்சி காலத்துக்கு அடுத்து தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அப்போ இந்த சூழலிலே உமர் அலி அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். மரணிப்பதற்கு முன்பாக சில நபி தோழர்களை, தல்ஹார் அலி, ஜுபைர் அலி போன்ற சில நபி தோழர்களிடம் சொல்றாங்க, அடுத்த ஆட்சியாளர் யார் வேணும் என்று நீங்கள் உங்களுக்குள்ளாக மஷோரா செய்து முடிவு செய்து கொள்ளுங்கள் சொல்றாங்க. சிறிது நாள்ல உமர் அலி அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். பின்பு அடுத்து யார் ஆட்சி கட்டிலே அமர்வது? அப்போ அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்க என்ன பண்றாங்கன்னா, கிளம்புறாங்க. தூக்கம் வரல அவங்களுக்கு. உடனே ஜுபைர் வீட்டுக்கு நடு இரவிலே, அவர் நடு இரவில் தூங்கி கொண்டு இருக்கிறார். ஜுபைர் வீட்டை தட்டுறாங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். ஜுபைரை எந்திரிங்க, வாங்க தல்ஹா வீட்டுக்கு போவோம், உஸ்மான் வீட்டுக்கு போவோம், சாத் பின் அபி வக்காஸ் வீட்டுக்கு போவோம், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்க வீட்டுக்கு போவோம், வாங்க போவோம்னு சொல்லி எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. இவரை அழைச்சிட்டு கூட்டிட்டு போறாரு. ஏன்? அடுத்த ஆட்சியாளர் யார் என்பதை மொழிய வேண்டும். மக்கள்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் தான் ஆட்சியாளராக வரப்போறாங்க. உடனே அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அறிவிக்கிறாங்க, நான் உஸ்மானை ஆட்சியாளராக பைகா செய்கின்றேன், நான் பையத்து செய்கின்றேன் என்று சொல்லிய மாத்திரத்துல மக்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. என்னடா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் தான் ஆட்சியாளராக வருவார்னு பார்த்தா இவர் உஸ்மான கையை காட்டுறாரு. சரி, நம்மளும் உஸ்மான பைகா செஞ்சிரோம்னு அனைத்து மக்களும் பைகா செய்யறாங்க. யோசிச்சு பாருங்க, பணத்தில் செல்வந்தர், அதே மாதிரி மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவர். எந்த அளவுக்குன்னா மார்க்க விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று மிகச் சிறந்த நபி தோழர், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நெருங்கிய சொந்தக்காரர். இவர் தான் வரப்போற நேரத்துல பொருளாதாரம் இருந்தாலும் சரி, மற்ற என்னை விட தகுதி படைத்தவர் இவர் என்று அவரே ஒரு தேர்வு செய்து உஸ்மான பிரகடனப்படுத்துறாருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்பெல்லாம் பணம் காசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொறுப்புல நாதான் உட்காருன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு கர்வம் வந்துவிடும். அதை அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியாது. பின்பு காலங்கள் கழிகின்றது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களுக்கு எண்ணற்ற செல்வங்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியிடம் செல்கிறார்கள். உம்மு சலாமா ரலி அவங்கள்ட்ட போறாங்க. அம்மையாரே, என்கிட்ட ஒரு நாற்பதாயிரம் திராம் இருக்கு, தினார் இருக்கு. இந்த நாற்பதாயிரம் திராமை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே சதக்கா செய்கின்றேன். இருபதாயிரம் திராமே ஏழை மக்களுக்கு தர்மம் செய்கிறார். இருபதாயிரம் திராமே அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தாருக்கு தர்மம் செய்கிறாங்க. அதன் பிறகு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அவரிடம் இருக்கின்றது. அதிலே ஆயிரம் ஒட்டகம் வாங்குகின்றார், முன்னூறு ஆடுகள் வாங்குகின்றார், நூறு குதிரைகளை வாங்குகின்றார். அல்லாஹ்வின் பாதையிலே தர்மம் செய்கின்றார். சம்பாதிச்ச பணத்தை அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் வீட்டுல கட்டி வைக்கல, அனைத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கின்றார். ஆயிரம் குடும்பங்களை அடிமைகளிலிருந்து விடுதலை செய்கின்றார். கடைசி காலகட்டம் ஒரு நான்கு லட்சம் தினார் மீதி அவருடைய கையிலே இருக்கின்றது. நபியின் குடும்பத்தாருக்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு நபி தோழர். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதர் மறைந்த பின்பு அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் அம்மையார்களுக்கு ஹஜ் செய்ய போக வேண்டும் என்றால் அதற்கு துணையாக காவலாக சென்றவர் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அந்த அளவுக்கு நம்பிக்கை கூறிய ஒரு நபி தோழர். அப்படி இருக்கக்கூடிய இந்த நபி தோழர் கடைசி இறுதி காலகட்டம் ஒரு நானூறு ஒட்டகங்கள் அவருடைய கையிலே இருக்கின்றது. வணிகம் வணிக பொருட்களோடு ஒரு நானூறு ஒட்டகங்கள். இவை அனைத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கின்றார். அவர் மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில, அந்த இறுதி காலகட்டத்துல ஒரு தாபின் வந்து கேட்கிறார், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களே, உங்களுக்கு அல்லாஹ் எண்ணற்ற அருளை பாக்கியத்தை வாரி வாரி தர்றானே, இந்த அருள், இந்த பரக்கத், இந்த செல்வம் வந்ததற்கு ஏதாவது ஒரு காரணத்தை நீங்க உள்ளத்துல என்றீங்களா? இதனாலதான் அல்லாஹ் எனக்கு இந்த செல்வத்தை கொடுத்திருப்பான்னு எதுவும் உங்க உள்ளத்துல தோண்டி இருக்கா அப்படின்னு கேட்கல. அப்படி நான் எதுவும் பெருசா பண்ணல. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்க அந்த தாபினுக்கு சொல்றாங்க, அப்படி என்னுடைய வாழ்க்கையில நடக்குதுன்னா ஒரே ஒரு செயல் நான் செய்வேன், அது வேண்டுமானால் இருக்கலாம் என்ற செய்தி அந்த தாபினுக்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் பதிவு செய்றாங்க. என்ன செய்தி தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நான் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்திலிருந்து ஏழைகளுக்கு தர்மம் செய்வேன், உணவு இல்லாமல் இருப்பவர்களுக்கு உணவு வழங்குவேன். ஒரு ஆயிரம் கிராம் இன்னைக்கு இருக்கா, அந்த ஆயிரம் கிராமே அப்படியே அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்து விடுவேன். இந்த தர்ம சிந்தனையை ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய நெறியாக நான் அதை கடைபிடித்தேன். ஒருவேளை இதுவாக கூட இருக்கலாம் என்று அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி அவருடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து மிகச்சிறந்த படிப்பினை பாடம் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒவ்வொரு மூமின்களுக்கும் உள்ளது. அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு காட்டி தந்தார்களோ அதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். தர்ம சிந்தனையை அதிக அதிகமாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கொடுத்த அருள் பரக்கத்திற்கு நாம் மறுமையிலே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்தி அதிக அதிகமாக தர்மம் செய்து அதிகமான நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கியருள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.